அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உடலில் ஒரு பாகம் இருக்கிறது, அது சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு தங்களுடைய கைகளை கொண்டு அந்த இதயம் நெஞ்சு இருக்கக்கூடிய பகுதியை அப்படியே தொட்டு காட்டினாங்க. உடலில் ஒரு பாகம் இருக்கிறது, அந்த பாகம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த பாகம் எதுவென்பதை சைகையால் தங்களுடைய கைகளை கொண்டு தங்களுடைய அந்த இதயம், அந்த உள்ளம் இருக்குல்ல இதயம், அதை அப்படி தொட்டு காட்டுறாங்க. இந்த இடம் தன்னுடைய உள்ளம் தான், உன்னுடைய உள்ளம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த அல் குர்ஆன் வேதம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்களில் ஒன்று என்னவென்றால், அது மனிதர்களுடைய உள்ளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை வச்சு தொட்டு காட்டினாங்கல்ல, இது சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும்னு அந்த கையை வச்சு காட்டினாங்கல்ல, உள்ளம் தானே. அதே போல இந்த உள்ளம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் அல் குர்ஆன் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்களில் ஒன்று அந்த உள்ளங்களை அது மென்மையாக்கும். ஏனென்றால் மனிதர்களுடைய உள்ளங்கள் என்பது மிக கடுமையானது, ரொம்ப ஹார்டானது. இன்னைக்கு மனிதன் பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் எதை கொண்டு தாங்குகிறான் என்றால் உடல் வலிமையை கொண்டு கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு மனிதர்களுக்கு அவனுக்கு நிறைய பிரச்சனைகள், சோதனைகள் யாரை எடுத்துக்கொண்டாலும் இருக்கும். அவனுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள், வியாபாரத்தில் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் பிரச்சனைகள், எல்லா சைடும் பாத்தீங்கன்னா மனிதன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலத்தை விட அவன் வந்து கடுமையான நாட்களை சந்திக்கக்கூடிய காலங்கள் தான் அதிகமா இருக்கு. சந்தோஷமா இருக்கிறத விட அவன் கஷ்டப்பட்டு இருக்கிற நாட்கள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு. அவ்வளவையும் அவன் எப்படி தாங்கிக் கொண்டு மேற்கொண்டு செயலாற்றுகிறான் என்றால் அவனுடைய அந்த கல்பு, அந்த உள்ளம் இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு ஸ்ட்ராங், அது கடினமா இருக்கும், எதை வேணாலும் தாங்கும். அந்த அளவுக்கு கடினமான ஒரு உள்ளமா அவருடைய உள்ளம் இருக்கு. அந்த கடினம் தான் சமயத்துல அவனுக்கு என்ன பண்ணுது, முரட்டு சுபாவத்தை கொடுக்குது, கோபத்தை கொடுக்குது, எல்லாமே இருக்கு. ஆனால் அல் குர்ஆன் செய்யக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்களில் ஒன்று அந்த உள்ளத்தை அப்படியே சாஃப்டாக்கும், மென்மையாக்கும். நீங்க வரலாற்றுல எந்த நிறைய எடுத்து பாருங்க, சஹாபாக்கள்லாம் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக தங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப கடினமா முரட்டு சுபாவம் கொண்டவர்களா நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு எடுத்துக்கொள்ளுங்களேன், பிரபலமானவர்கள்.
பிரபலமானவர்களில் சஹாபாக்களில் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்களுடைய வரலாறுலாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முரட்டு சுபாவம் உடையவங்க, கோபக்காரர். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு கூட இஸ்லாத்திற்காக ரொம்ப கடுமையா இருந்திருக்காங்க. மற்ற விஷயங்கள்ல மென்மையாயிட்டாங்க, ரொம்ப மென்மையாயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டளையிட்டால் அதை செயல்படுத்துறதுல ரொம்ப மென்மையாயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய உள்ளம் மாறிச்சு. அதை விட பாத்தீங்கன்னா வரலாற்றில் ஒரு சிறந்த சஹாபி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கிஃபாரி என்ற அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர். கிஃபாரிங்கிற கோத்திரமே ரொம்ப அந்த கிராம கிராம அந்த காட்டரபிம்பாங்களா அந்த மாதிரி கோத்திரம் அது. அதோடைய தலைவராக இருந்தவர் தான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா இஸ்லாத்தை ஏற்று வந்ததுக்கு அப்புறம் அப்படியே சாஃப்டா மாறிட்டாங்க. அவனுடைய கடைசி கால வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளால நம்பவே முடியாது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கடைசி அவனுடைய மரண தருவாயின் வாழ்க்கையெல்லாம் பார்த்தா தனிமையில போயிட்டாங்க. அப்படியே மதீனாவோட ஒதுக்குப்புறமான இடத்துல அந்த வரலாறை நம்ம பார்க்கும்போது அவங்களும் அவங்க மனைவியை கூட்டிட்டு அப்படியே போய் தனியா தங்கிட்டாங்க. எதுலயும் ஈடுபடல, அவ்வளவு சாஃப்ட் ஆயிட்டாங்க. மார்க்கத்துல ஈடுபட்டுக்கிட்டு அல்லாஹ்வை திக்ர் செஞ்சுக்கிட்டு தொழுதுகிட்டு தௌபா செஞ்சுட்டு எந்த அளவுக்கு நான் அவங்களுடைய ஜனாசா அந்த வரலாறுல நம்ம பாக்குறோம். அந்த அவங்க அவங்களுடைய எழுதப்பட்ட வரலாறுல அவங்க மூத்தானவன்னா அவங்க ஜனாசாவை அடக்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்லாம இந்த மனைவி போய் தான் என்ன பண்றாங்க, அந்த அது ஒரு தனி இடம், யாருமே போக்குவரத்துலாம் கிடையாது. அந்த மெயின் ரோட்டுக்கு வந்து மெயின் இடத்துக்கு வந்து யாராவது பிரயாணிகள் போறாங்களான்னு பார்த்துட்டு ஒரு பிரயாண கூட்டம் வருது, அவங்கள கூட்டிட்டு வந்து என் கணவர் இறந்துட்டாரு வந்து அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அடக்கம் பண்ண அந்த வரலாறுலாம் நம்ம பாக்குறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கடுமையான ஹார்டான ஒர்க்கு உள்ள அவருக்கு. ரசூல்லா கூட ஒரு தடவை சொல்லுவாங்க, அபூதரே நீங்க என்ன அந்த ஜாஹிலியத்திலே இருக்கீங்க, அந்த கடுமையிலே இருக்கீங்க. இல்ல ரசூல்லா என் உள்ள மென்மையாயிடுச்சு. அப்ப அந்த அவங்களுடைய உள்ளத்தை எப்படி மென்மையாக்குறது அப்படின்னா அல் குர்ஆன் தான். இன்னைக்கு நம்முடைய உள்ளங்கள் மென்மை ஆகல, ஒரு மென்மையான நடத்தை நம்மள்ட்ட பல பேர்ட்ட இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. எல்லாத்துலயும் ஒரு ஹார்டான நிலையை தான் அது சொல்லக்கூடிய நானா இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களா இருந்தாலும் சரி. அப்ப இந்த குர்ஆன் வந்து நம்முடைய உள்ளத்துல இறங்கி இருந்துருச்சு அப்படின்னா ஏன் நம்முடைய உள்ளங்கள் இன்னும் மென்மை ஆகல? உள்ள ஒரு பிளெக்சிபிலிட்டி, அந்த மென்மைனா என்ன ஆகும், எல்லாத்தையும் ஒரு பிளெக்சிபிலிட்டி கொடுக்கணும். நம்முடைய ஹார்ட் என்ன பண்ணும், நம்முடைய உள்ளம் என்ன பண்ணும், எல்லாத்துக்கும் ஒரு பிளெக்சிபிலிட்டி வரணும். அந்த பிளெக்சிபிலிட்டி வந்தால் எல்லாத்துலயுமே நாம வந்து ஆஹ் ரொம்ப சாஃப்டா போயிடுவோம். எதையுமே ஒரு ஹார்டா பார்க்க மாட்டோம், எதையும் ரொம்ப சிக்கலாக்கிக்க மாட்டோம், பிரச்சனைகளை ரொம்ப அப்படியே சாஃப்டா போயிடுவோம். அது எது செய்ய முடியும்னா குர்ஆன் தான் செய்ய முடியும். அது அழகான ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, மனிதனுடைய உள்ளம் எந்த அளவுக்கு ஹார்டா இருக்கு அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மலைக்கு உதாரணம் காட்டுறான். இந்த மலைகள் இருக்குல்ல, மவுண்டன்ஸ், அந்த மலை மலை எவ்வளவு கடுமையா ஹார்டா இருக்கும், அந்த கருங்கல்லை கொண்டது மலை. அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, அல் குர்ஆன்ல ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபியே, இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி வைத்திருந்தால், இந்த குர்ஆனை உங்களுடைய கல்பு, உங்களுடைய உள்ளத்துல நான் இறக்குனேன், உங்களுடைய உள்ளத்துக்காக இந்த குர்ஆனை கொடுத்தேன். ஆனால் இந்த குர்ஆனை நாம் ஒரு மலையின் மீது இறக்கி வைத்திருந்தால் அல்லாஹ்வுடைய பயத்தால் அது பணிந்ததாக, அப்படியே பணிஞ்சிருங்கிறான் அல்லாஹ். அந்த ஹார்டான மலை அப்படியே சாஃப்ட் ஆயிடும், பிளெக்ஸ் பிளெக்சிபிலிட்டி வந்துடும் அந்த மலைக்கு. பணிந்ததாக பிளந்து விடக்கூடியதாக நீ நிச்சயமாக நீர் கண்டிருப்பீர். அல்லாஹ் என்ன சொல்றான், உங்க உள்ளத்துல இறக்குன இந்த குர்ஆனை ஒரு மலை மீது நான் இறக்கி இருந்தால் அல்லாஹ்வுடைய பயத்தால் அது பணிந்திருக்கும். அல்லாஹ் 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 அக்செப்ட் பண்ணிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அப்படியே சாஃப்டா கேட்டிருக்கும், பணிஞ்சிருக்கும், அது சாஃப்டா இருக்கும், பிளெக்சிபிலிட்டி கிடைச்சிருக்கும், அது ஆஹ் பிளந்து விடும், அது அதையே பொளந்துடும். நீர் கண்டிருப்பீர். மேலும் இந்த உதாரணங்களை மனிதர்களுக்கு அவர்கள் சிந்திப்பதற்காக நாம் கூறுகிறோம் அல்லாஹ் சொல்றான். ஆனா மலையே பொளக்கக்கூடிய, மலையையே மென்மையாக்கக்கூடிய இந்த குர்ஆன் நம்ம உள்ளத்துல இறங்கி இன்னைக்கு நம்ம உள்ளங்கள் மென்மையாகல, அதை விட ஹார்டா இருக்குன்னா அப்ப நாம எப்படி இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. அப்ப மற்ற மனிதர்களிடம் நாம எப்படி இருக்கிறோம்? அது என் நான் சொல்லக்கூடிய எனக்கு நான் அந்த குர்ஆனை ஆய்வு செஞ்ச வேலை இப்ப நான் உணர்கிறேன். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கா? அப்ப மனிதர்களிடத்துல நாம் எவ்வளவு ஹார்டா நடந்துக்கிறோம், எவ்வளவு கடினமா நடந்துக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்திலும். அப்ப குர்ஆன் நாம நடந்துக்கிறோம், நம்ம உள்ள மென்மையாகலன்னா என்ன அர்த்தம்? இன்னும் குர்ஆன் நம்முடைய கல்புக்கு வரல, நம்முடைய உள்ளத்துக்கு வரல. வந்துச்சுன்னா மென்மையா இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு போல, அபூதரை போல நமக்கு மென்மையா இருக்கும். ஆனால் இன்னைக்கும் நமக்கு வரலன்னா அப்ப குர்ஆனை நாம இன்னும் சரியா நம்முடைய உள்ளத்தில் இறக்கலன்னு அர்த்தம். சரியா அதை நாம அதோடைய கருத்துக்களை உள்ளத்தில் சேமிக்கலன்னு அர்த்தம். அதில் குர்ஆனுடைய கான்செப்டை, குர்ஆனுடைய அந்த ஆஹ் நம்முடைய அறிவுரைகளை, நம் போதனைகளை, அல்லாஹ்வுடைய போதனைகளை நம்முடைய உள்ளத்தில் இன்னும் நாம சரியா ஸ்டோர் பண்ணிக்க ஆரம்பிக்கலன்னு அர்த்தம், புரிந்து கொள்ளவில்லை அர்த்தம். அப்படி வந்திருந்தா நம்முடைய உள்ளங்கள்லாம் மென்மையாகி இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்முடைய உள்ளங்கள் மென்மையை இழந்து நிற்குது இல்லையா? அவ்வளவு ஹார்டா இருக்கு. அல் குர்ஆனை பெற்று, அல்லாஹ்விடமிருந்து அல் குர்ஆனை பெற்று கூடுதலாக அல்லாஹ்வுடைய தூதரின் வழிமுறைகளையும் பெற்று இன்னும் நம்முடைய உள்ளங்கள் மென்மையாகவில்லை என்றால் நாம ஒரு மூமின் எப்படி சொல்லிக்க முடியும் சொல்லுங்க? ஒரு மூமினுடைய பண்பு என்ன? அவனுடைய உள்ளங்கள் மென்மையாகணும். அல்லாஹ் அழகா, ரசூல் அழகா சொல்லி காட்டுறாங்க, மனிதர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். இந்த இரக்கம் என்பது எங்கிருந்து வரும்? மென்மையா இருந்தாதான் வரும். அந்த ஹார்ட்ல ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கணும்.
அப்ப அந்த உள்ளத்தை மென்மையாக்கணும். அதுக்கு ஒரே வழி நம்மளால முடியாது, குரானால மட்டும்தான் முடியும். அல் குரானால மட்டும்தான் முடியும். அந்த குரானை நம்மளுடைய தினசரி ஓதி அந்த தொடர்புல அந்த ஒவ்வொரு வசனத்தையும் நீங்க படிக்கும் போது அந்த ஒவ்வொரு வசனமும் நமக்கு என்ன செய்யும்? நம்முடைய உள்ளத்துக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துவிட்டால் நம்முடைய உள்ளங்கள் என்ன ஆகும்? பிளெக்சிபிலிட்டி ஆகும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இல்லைங்கும் போது உட உள்ளங்கள் என்ன செய்யுது? வேற வேற வழிமுறைகளை சிந்திக்குது. இயலாமையில் கோபம் வருது. அப்ப என்ன, பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரியல, நமக்கு வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரியல. அப்படி எனும்போது நம்முடைய உள்ளங்கள் வேற எதை எதையோ சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்குது. அப்ப குரானை நம்ம டெய்லி ஓதிட்டு வரும்போது என்ன வரும்? எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தீர்வு தாமதமா கிடைச்சாலும் உள்ளத்திற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். உள்ளத்திற்கு அல்லாஹ் ஒரு ஆஹ் ஒரு சகீனத், அந்த சகீனத் என்ற அமைதியை இறக்குவான். அந்த சகீனத் என்ற அமைதி கிடைக்கும் குரானின் மூலம். அந்த அமைதி கிடைச்சாலே உள்ள அமை உள்ள மென்மையாயிடும். அப்ப அல்லாஹ் இன்னொரு இதுல சொல்லி காட்டுறான் பாருங்க, எப்படிப்பட்ட உள்ளங்கள் உங்களுக்குன்னு சொல்லி காட்டுறான். அல்லாஹ் இந்த சூரத்துல் பக்கரால எழுபத்தி நாலாவது வசனத்துல சொல்லி காட்டுறான், இதற்கு பிறகும் உங்களுடைய உள்ளங்கள், அப்பால் உங்களுடைய இதயங்கள் இதற்கு பின்னும் கல் நெஞ்சாகி கடினமாகி விட்டனங்கிறான். வேதங்கள் இறக்கப்பட்ட பின்பும் ஒரு தூதர் வந்து உங்களுக்கு வழிகாட்டிய பிறகும் இதற்கு பிறகும் உங்களுடைய உள்ளங்கள் கல் நெஞ்சாகி கடினமாகிவிட்டன. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான்னா, ஒரு கற்பாறையை போல், ஒரு கற்பாறையை போல் அல்லது இறுக்கத்தால் அதை விட கடினமாக மாறிவிட்டது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், கற்பாறையிலாவது தானாக ஆறுகள் வெடித்து பாய்ந்து கூடி கொண்டிருக்கும். ஆனா ஒரு பாறையில கூட தண்ணி வருதுப்பா. அல்லாஹ் சொல்றான், கற்பாறையிலும் தானாக ஆறுகள் வெடித்து பாய்ந்து கொண்டிருப்பவைகளும் உண்டு. கல்லுல கூட தண்ணி வருது சில நேரத்துல, அதில் விரிசல் ஏற்பட்டு அதில் தண்ணீர் வெளிப்படக்கூடியதும் உண்டு. அந்த பாறையை வெடிச்சு தண்ணி, பாறையில தண்ணி வரும் தானே, பாறையில கூட தண்ணி வருது சமயத்துல. ஆனால் அது சொல்றான் அல்லாஹ், அதில் அல்லாவின் பயத்தால் உருண்டு கீழே விடக்கூடிய பாறைகளும் உண்டு. ஆனால் உங்களுடைய உள்ளங்கள்லாம் அந்த பாறையை விட கடினமா இருக்கிறது என்று நீங்கள் செய்து வருவதை பற்றி அல்லாஹ் பாராமுகமானவன் அல்லன் என்று அல்லாஹ் அந்த குர்ஆன் ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். ஆகவே ஒரு மூமினுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னா, அவனுடைய உள்ளம் மென்மையாகணும், அந்த சாஃப்ட் ஆகணும். என்னைக்குமே மென்மைக்குன்னு ஒரு மரியாதை எங்கேயும் உண்டு, மென்மைக்குன்னு ஒரு மதிப்பு எங்கேயுமே உண்டு. ஏனென்றால் மென்மையானவனுக்கு கிடைக்கிற ஒரு கிஃப்ட் வேற எதுக்கும் கிடைக்காது. ஒரு முரடனுக்கு கிடைக்காது, ஒரு கடினமான வார்த்தையை பயன்பட கிடைக்காது. அவனுக்கு பிரச்சனைகள் தான் வரும்.
மென்மையான உள்ளம் கொண்டவன் எப்பவுமே அமைதியா இருப்பான். ஆக அல் குரானை கொண்டு மட்டுமே நம்முடைய உள்ளங்கள் மென்மையாகும். அல் குரானை அதிகம் அதிகம், இந்த ரமலான் முடிந்து விட்டது, இதோட குரானை மறந்துடாம நம்ம என்ன செய்யணும்? தினசரி குரானை ஓதியவர்களாக, தொழுகையை கடைபிடித்தவர்களாக வந்தால் சக்கீனத் என்ற அமைதியும் உள்ளத்தில் மென்மையும் நமக்கு கிடைக்கும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.